வணக்கம், இது Kisho TV. நான் kisho. இன்றைக்கு இந்த வீடியோவில் பிரான்சினுடைய அரசியல் நிலைமையும் இந்த தேர்தல் களம் சம்பந்தமாக தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கே தெரியும், முதலாவது சுற்று தேர்தல் எல்லாம் முடிஞ்சுது. அது சம்பந்தமாக நான் 2 நாளுக்கு முதல்ல ஒரு வீடியோ விட்டிருந்தேன். நான் அதுக்கு கிட்டத்தட்ட 2 நாட்களுக்குள்ளேயே 25,000 பேருக்கு மேலே நீங்கள் பார்த்துருக்கிறீங்க. 1500 பேர் அந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கிறீங்க. அப்போ உங்களுடைய இவ்வளவு ஒரு பெருவாரியான ஆதரவு இருக்கின்ற பொழுது என்னால் மேலும் மேலும் தகவல்களை உங்களுக்கு துல்லியமாக தரக்கூடிய வகையில் இருக்குது.
வணக்கம் தமிழ் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? France தகவல்களை தெரிந்து கொள்ள Kisho TV பாருங்க. அத்துடன் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
அந்த வகையில் இன்று இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா, ஓகே, இப்போ எலெக்ஷன் வந்து பாருங்கோ, தேர்தல் வந்து முதலாவது சுற்று நடந்து மரின் லூப்பன் கட்சி வந்து வென்று ரெண்டாவதாக வந்து ஃப்ரோம் பாப்புலர் வந்துன்னு சொல்லி நான் அந்த வீடியோ தெளிவாக நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறேன். அப்போ அந்த வீடியோ பார்க்காதாக்கள் இந்த வீடியோன்ற இறுதியிலே அது வரும், அதை பாருங்கோ. அப்போ நாங்கள் இனி வந்து எலெக்ஷனில் யார் வெல்வார்கள், என்ன நடக்கும், யார் யார் எங்கெல்லாம் கட்சி தாவுவார்கள், யார் பின்வாங்குவார்கள், எந்த கட்சி ஆட்சிக்கு வரும், யாரெல்லாம் பெறமாட்டாங்க, இப்படியெல்லாம் நிறைய விஷயங்களை நாங்கள் ஒன்றும் பார்க்க தேவையில்லை. காரணம் என்னென்னா, இன்னும் வருகிற ஞாயிற்றுக்கிழமை 7ஆம் தேதி வந்து ரெண்டாவது சுற்று தேர்தல் நடக்க போகுது. இன்றைக்கு இந்த வீடியோ நான் விடுகிற நாள் வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் தேதி 7ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு. அப்போ நாங்கள் இந்த ஒரு சில நாளுக்குள்ளே நாங்கள் ஒன்றும் குழம்ப தேவையில்லை. எவர் வேண்டாலும், அவர் வந்தாலும் இவர் வந்தாலும் என்னென்றாலும் எங்களுக்கு இதால் என்ன சாதகங்கள் பாதகங்கள் வரும் என்றதை அது மிக முக்கியமான விடயங்களும் இருக்கா நான் கொஞ்சம் இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுலேயும் வந்து சில விடயங்கள் இப்போ அண்மையில் நடந்திருக்குது. அதாவது மேலும் மேலும் பிரெஞ்சு மக்களை கோவப்படுத்துகிற மாதிரி இந்த ஒரு சில வெளிநாட்டு மக்கள் இந்த செயல்களை வந்து நாங்கள் இப்போ ஒருக்கா பார்ப்போம். அதால் இந்த வீடியோன்ற முதலாவது பகுதியாக வேறு ஒன்றை பார்க்க போகிறோம். அதுக்கு இப்போ ரெண்டாவது பகுதியாக இந்த மாதம் 2ஆம் தேதி வந்து ஒரு ஆப்பிரிக்கா நபரை வந்து வலுக்கட்டாயமாக, அதாவது பிரான்சில் இருந்து இந்த விசா இல்லாதால பிடிச்சி ஏற்றிட்டாங்களா. அப்போ நீங்கள் யோசிக்கலாம் என்னது சாதாரணம். ஆனால் அது ஒரு மிக பேசும் பொருளாக இப்போ போய்கொண்டு இருக்குது. ஏனென்றால் இந்த காலப்பகுதியில் பிடிச்சி ஏற்றினதை பற்றி அப்போ அதையும் இந்த வீடியோன்ற இறுதியில் பார்ப்போம். அதுக்கு முதல்ல இந்த ரசம்பிளுமோ நேஷனல் கட்சியின் தலைவி மேரின் லூப்பன் வந்து ஒரு மக்கள் சந்திப்புக்காக ஒரு தொலைக்காட்சியில் இந்த தேர்தல் டைமில் வந்து போனவ. அப்போ அங்கே வந்து உங்களுக்கே தெரியும், பொதுமக்கள் எல்லாம் வருவனும், இப்படியான வேட்பாளர்கள் அடுத்த கட்சி தலைவர்களிடத்தில் வந்து நிறைய மக்கள் வந்து நிறைய கேள்விகள் கேட்பணும், அங்கே ஒரு விவாதங்கள் கூட நடக்கும். அப்போ அந்த விவாதத்தில் வந்து ஒரு ஆப்பிரிக்கா பெண்ணும் கலந்து கொண்டவ. அவள் வந்து மேரின் லூப்பன்கிட்ட வந்து என்ன எல்லாம் சொல்கிறான்றதை இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த வீடியோ ஆதாரத்தை நீங்கள் பார்க்குறதுக்கு முதல்ல ஒன்றை மட்டும் தெரிஞ்சு கொள்ளணும் என்னென்றால், அதாவது எல்லாருமே இந்த சோசியல் மீடியா சமூக வலைத்தளங்கள் என்றது மிகப்பெரிய ஒரு ரெண்டு பக்கமும் ஒரு கூறு உள்ள கத்தி மாதிரி, அதை மிக கவனமாக பயன்படுத்த வேணும். அப்போ இப்படியான நபர்கள் இப்போ நீங்கள் பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த நபர்கள் ஒரு சில நபர்கள் செய்கிறதால வந்து பிரெஞ்சு மக்கள் வந்து என்ன செய்யணும் என்றால், இதுவரைக்கும் அந்த அதீதமான இனவெறி தீவிர கொள்கைகளை கொண்ட வெளிநாட்டவர்கள் மீது தீவிர கொள்கைகளை கொண்ட கட்சிகளுக்கு நாங்கள் வாக்கு போட மாட்டோம் என்று இருந்தாலும் இப்படியான நபர்கள் செய்கிற செயல்களால் அவர்களை வாக்கு போட வைக்கிது. அப்போ ஏனென்றால் இந்த சோசியல் மீடியா, இந்த சமூக வலைத்தளங்களை வந்து ஒரு சில மனத்தியாலங்களுக்குள் அல்லது ஒரு சில நிமிடங்களுக்குள் ஒரு வீடியோ அல்லது ஒரு தகவல் வந்து உங்களுக்கு சாதாரணமாகவே தெரியும். பல மில்லியன் கணக்கான மக்களுக்கு போய் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே சென்றடைஞ்சிடும். ஏனென்றால் இப்போ அப்படித்தான் உலகம் ஓடிக்கொண்டு இருக்குது. அப்போ இது மாதிரியான இந்த செயற்பாடுகள் மூலமாக முதலாவது சுற்று தேர்தலில் வந்து தீவிர எண்ணங்களை கொண்ட கட்சிகளுக்கு போடாத மக்கள் கூட, வாக்கு போடாத பிரெஞ்சு மக்கள் கூட இது மாதிரியான செயற்பாடுகள் மூலம் இன்னும் இன்னும் அவர்களை கடும் கொள்கைகளை கொண்ட கட்சிகளுக்கு வாக்களிக்க வைக்கும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. இப்போ இந்த வீடியோ பாருங்க. அப்போ இந்த வீடியோ இருக்கா பார்ப்போம். நான் ஒரு கொஞ்ச நேரம் இந்த வீடியோ போடுறேன். என்ற பிரெஞ்சு தெரிஞ்ச மக்களுக்கு உங்களுக்கு அது விளங்கும். அதால் உங்களுக்காக நான் போடுறேன். மிச்சாக்களுக்கு நான் இது இந்த தமிழை சொல்கிறேன். இது ஒரு நீளமான விவாத வீடியோ. அதில் ஒரு சில பகுதியை மட்டும் நான் உங்களுக்கு போடுறேன் பாருங்க. இந்த பெண் வந்து, அதாவது மேரி லூப்பனோட எதிர்த்து கதைக்கிற இந்த பெண் வந்து எவ்வளவு ஒரு தீவிரமான வார்த்தைகள் எல்லாத்தையும் பயன்படுத்துகிறான்னு பாருங்க.
Étrangers, faites-le et vous allez voir la catastrophe dans vos pays. Parce que dans les pays étrangers, il y a les vôtres. Il y a les vôtres. Et ces pays-là ne vont pas recevoir des claques sans les rendre. Donc renvoyez les étrangers d'ici, vous allez voir les catastrophes que vous allez générer dans votre propre pays. Parce que moi, quand je travaille en France, je paye mes impôts ici. Donc les
அப்போ இவ என்ன சொல்கிறான்டா, உங்களால் முடிஞ்சால் உங்களோட நாட்டு, அதாவது பிரான்ஸில் இருந்து அதாவது வெளிநாட்டவர்கள் நீங்கள் அனுப்பி பாருங்க. நீங்கள் திருப்பி நீங்கள் வெளிநாட்டவர்களை அனுப்பினால் உங்களோட நாட்டில் ஒரு பேரழிவை நீங்கள் கட்டாஸ்ட்ராஃப்ண்டா ஒரு பேரழிவு உங்களுக்கு ஏற்படும் என்றும், அந்த பேரழிவை நீங்கள் பார்ப்பீங்கள் என்றும், அப்படி முடிஞ்சால் அனுப்புங்கன்னு சொல்லி மேரி லூப்பன்னு சொல்கிறா. அதுக்கு பிறகு என்ன சொல்கிறான்டா, அதோட ஒரு எச்சரிக்கையும் விடுறா என்னென்றா, நீங்கள் அதாவது உங்களுடைய பிரெஞ்சு மக்களும் வந்து ஆப்பிரிக்க நாடுகளில் வாழின வேண்டும். அப்போ நீங்கள் ஒருக்கா வேணுமெண்டா உங்களால் முடிஞ்சால் அனுப்பி பாருங்கோ இங்கே உள்ள மக்களை, நீங்கள் அதற்கான விளைவை பேரழிவை நீங்கள் சந்திப்பீங்கள் என்று France சந்திக்கும் என்று ஒரு பகிரங்க எச்சரிக்கை கொண்ட விடுகிறா. யாருக்கு? மரின் லூப்பனுக்கு விடுறா. எங்கே ஒரு பொது வெளியில வந்து விடுறா. எனக்கு உண்மையிலேயே ஒன்றும் விளங்கையில். அதாவது யாருடைய வீட்டில் வந்து யார் வந்து யாரை விரட்டுறது, அதுவும் ஒரு பப்ளிக்காக, அதுவும் ஒரு பொதுவாக வந்து இப்படி வந்து ஒரு எச்சரிக்கையை வந்து இந்த பெண் விடுறா. அப்போ அதுக்கு வந்து மரின் லூப்பன் வந்து இந்த உரையாடலில் எதுவுமே சொல்லல, சிரித்து கொண்டு இருக்கிறார். அப்போ அந்த சிரிப்பின் அர்த்தம் என்னென்றால், இதுக்கு நான் பதில் சொல்ல மாட்டேன், நீங்கள் இப்படி எங்கள் நாட்டில் வந்திருந்து கொண்டு எங்களுக்கே நீங்கள் ஒரு எச்சரிக்கை விடுறீங்கள், இதுக்கு நான் பதில் சொல்ல மாட்டேன், தேர்தலில் பிரெஞ்சு மக்கள் இதுக்கு பதில் சொல்வார்கள் என்ற மாதிரி அவ ஒரு புன்னகையோடு இருந்து கேட்டுக்கொண்டு இருக்கிறார். அப்போ யோசிச்சு பாருங்கோ, இது இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த பிரான்ஸ்லேயே வந்திருந்து கொண்டு இந்த மக்களுக்கு அது ஒரு பகிரங்க எச்சரிக்கையை வந்து இவர்களெல்லாம் விடுவார்கள். ஆனால் இவர்கள் மாதிரி ஆக்களால் எல்லா வெளிநாட்டவர்களுக்கும் வந்து ஒரு பாதிப்பு ஒன்று நிச்சயமாக தேர்தலுக்கு பிறகு வரப்போகுது. காரணம் என்னென்றால், இவர்கள் விடுற இப்படி எச்சரிக்கையை வந்து பிரெஞ்சு மக்கள் வந்து பாருங்க, ஒரு ஆள் ரெண்டு பேர், அதாவது ஆப்பிரிக்கால் தானே சொன்னது, அராப்பால் தானே சொன்னது, ஸ்ரீலங்கால் தானே சொன்னது, இந்தியால் தானே சொன்னது, அப்படி இல்லை.
அவர்கள பார்வையில் எல்லோரும் எத்ரோஷே, எல்லோரும் வெளிநாட்டவர்கள். அப்போ இந்த வெளிநாட்டு மக்கள் சொல்கிறதால, இவர்கள் இப்படி சொல்கிறதால என்னது, எல்லாருமே பாதிக்கப்பட போகிறார்கள். இந்த வீடியோவுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர், அதாவது அந்த அப்படி சொன்ன பெண்மணியை வந்து சோசியல் மீடியாவில் சமூக வலைத்தளங்களில் வந்து நிறைய வெளிநாட்டு மக்கள் ஏதோ ஒரு பெரிய வீர தீர செயல் செய்த பெண்மணி மாதிரி அவருக்கு நிறைய பாராட்டுக்கள், நிறைய லைக்குகள், அது அப்படியே வைரலாக போகுதுண்டா என்னது, எல்லாருக்கும் அப்படியே நிறைய எக்கச்சக்கமான மக்கள் எல்லாருமே ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி பில்லியன் கணக்கில் வேறு வேறு இடங்கள் மூலமாக எல்லாம் இந்த காணொலியை வந்து கொப்பி பண்ணி போடுறாங்க, ஷேர் பண்ணி போடுறாங்க, அப்படியெல்லாம் போகுது. இப்போ அந்த வீடியோவுக்கு அதில் ஒரு நபர் ஒரு ஆள் கொமெண்ட்ஸ் போட்டிருக்கார், அதுக்கு நிறைய பேர் லைக் வேறு கொடுத்துருக்கணும். அதில் அந்த நபர் கொமெண்ட்ஸில் என்ன சொல்லிக்கிறார் என்றால், France வந்து ஒரு நாடண்டும், அதாவது ஒரு தனியான நாடண்டும், ஆனால் ஆப்பிரிக்கா கண்டத்தை பொறுத்த மட்டும் கிட்டத்தட்ட 54 நாடுகள் ஆப்பிரிக்கா கண்டத்தில் இருக்கண்டும், ஒவ்வொரு 54 நாட்டிலேயும் நிறைய பிரெஞ்சு மக்கள் வாழுகிறார்கள் என்றும், அப்போ அந்த 54 நாடும் அங்குள்ள பிரெஞ்சு மக்களை திரும்ப பிரான்சுக்கு அனுப்பிவிட்டால் நீங்கள் அதிகமாக துன்பப்பட வேண்டும் என்று போட்டிருக்கிறார். அதுக்கு பல நூறு பேர் வந்து லைக் பண்ணியிருக்கணும். அப்போ இது நான் வாய்ச்சது வந்து ஒன்று தான். அப்போ இது மாதிரியான செயற்பாடுகள் இந்த தேர்தலில் வந்து நிச்சயமாக பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் என்று நான் யோசிக்கிறேன். இப்போ நான் சொன்னது ஒன்று ரெண்டு தான், இன்னும் நிறைய சோசியல் மீடியாவில் இப்படியெல்லாம் போய்கொண்டு இருக்குது. அதே நேரம் இந்த கடந்த 2ஆம் தேதி நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த மாதம் ஜூலை மாதம் 2ஆம் தேதி மாலி நாட்டை சேர்ந்த ஒரு 25 வயதுக்கு இளைஞனை வந்து வலுக்கட்டாயமாக பிரான்சில் இருந்து வெளியேற்றி விட்டார்கள். அவருக்கு வந்து அதாவது விசா இல்லாமல் அவர் இருந்திருக்கிறார். அவருக்கு முதல்ல ஒருக்கா அவரை நாடு கடத்த எடுக்கப்பட்ட முயற்சிகள் எல்லாம் தோல்வி அடைஞ்சிட்டு இருந்தும் ரெண்டாந்தர முயற்சி பண்ணி விமானத்துக்குள்ளே இருந்த பயணிகளின் எதிர்ப்பை மீறி, அதாவது அவர்கள் இவர் அந்த விமானத்தில் நாடு கடத்துறதுக்கு அவையில் விரும்ப இல்லை, அதையும் மீறி அந்த நபர் வந்து 2ஆம் தேதி நாடு கடத்தப்பட்டு விட்டார் வலுக்கட்டாயமாக. இந்த நபர் கிட்டத்தட்ட 3 வருடங்களுக்கு மேலாக பிரான்சில் வாழ்ந்தவர் என்றும், இப்போ இவரை எதற்காக ஏற்றப்பட்டிருக்கின்றால், இப்பொழுது இந்த குடியேறிகள் அகதிகள் மீது France வந்து கொண்டு வந்த புதிய சட்டங்களின் பிரகாரம், புதிய நடவடிக்கைகளின் பிரகாரம் இது செய்யப்பட்டதாக சொல்லப்படுது. அப்போ இதிலிருந்து என்ன தெரியுது என்றால், எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் இன்னும் தேர்தலே நடைபெறையில் பழைய அரசாங்கம் தான் இருக்குது. யார் வெல்லுகிறார் என்றது எங்களை பொறுத்த மட்டும் பிரச்சனை இல்லை. நான் என்னுடைய ஏற்கனவே பல வீடியோக்களை நான் சொல்லியிருக்கிறேன், எந்த கட்சி வென்றாலும் யார் வென்றாலும் எந்த அரசாங்கம் ஆட்சியை அமைத்தாலும் France வந்து முதல் இருந்தது போல இனி இருக்க போகிறது இல்லை என்பது நிதர்சனமான உண்மை. அதுவும் குறிப்பாக வெளிநாட்டு மக்கள் மீது. ஏனென்றால் இந்த பிரெஞ்சு மக்கள் வந்து எந்த கட்சி வந்து வெளிநாட்டாக்களை கடுமையாக செயற்படுத்துவர் என்று சொல்லுதோ அந்த கட்சிக்கு இப்போ கடந்த அண்மையில் நடந்த 2 தேர்தலையும் மிகப்பெரிய ஒரு ஆதரவை கொடுத்துட்டார்கள். நான் என்னுடைய பல வீடியோக்குள்ளே சொல்லியிருக்கிறேன், எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் இந்த வெளிநாட்டு குடியேறிகள், அகதிகள், வெளிநாட்டு நபர்கள் மீதான பிடிகள் இனி ஒரு பொழுதும் முந்திய மாதிரி பழைய France மாதிரி இருக்காது. நிச்சயமாக கெடுபிடியாகவும் கடுமையாகத்தான் இருக்கும். ஏனென்றால் இப்போ எல்லா அரசியல் கட்சிக்கும் தெரிஞ்சிட்டது, வெளிநாட்டு நபர்களை கண்ட்ரோல் பண்ணினால்தான் கண்ட்ரோல் பண்ணுவோம் என்று சொல்லி டைட் பண்ணி அதுக்குரிய நடவடிக்கைகளை எடுத்தால் தான் தங்களுடைய அரசாங்கம் நீடிக்கும் வேண்டும். அல்லது பிரெஞ்சு மக்கள் அடுத்த மாதமே அந்த அரசாங்கத்தை தூக்கி எறிந்து விடுவார்கள் என்று தெரியும். ஆகவே நான் சொன்னதை நீங்கள் வேணுமெண்டா குறித்து வச்சுக்கொள்ளுங்க. இனி எதிர்காலத்தில் எந்த அரசியல் கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் வெளிநாட்டவர்கள் மீது மிக கடுமையான நடவடிக்கைகளை எடுப்பார்கள். அதாவது தகுதியற்ற வெளிநாட்டவர்களை நிச்சயமாக எந்த அரசாங்கம் வந்தாலும் பிரான்சில் இருக்கப்பட மாட்டாங்க, வெளியேற்றுவாங்க. அப்போ உங்களை தகுதியாக, அதாவது உங்களை அப்டேட் பண்ணிக்கொள்ளுங்க. பிரான்சில் வாழுவதற்கு தகுதியாகவும் பிரான்சினுடைய வேகத்துக்கும் உங்களை ஈடுபடுத்தாட்டி நீங்களும் படிப்படியாக வெளியேற்றப்படுவீர்கள் என்றுதான் நான் நம்புகிறேன். அப்போ நான் சொன்ன மாதிரி நிச்சயமாக இனி எந்த அரசாங்கம் வந்தாலும் இதான் நடக்கும். இதே நேரத்தில் இன்னொரு விஷயத்தை சொல்கிறேன். நீங்கள் இனி எங்கே இருந்தும், அதாவது வெளிநாடுகளில் இருந்து எங்களுடைய மக்கள் வந்து வரலாமான்னு என்னட்ட மெயில் போட்டு கேட்குறீங்க, கொமெண்ட்ஸில் கேட்குறீங்க. இப்போத்த சூழலில் இனி வரும் காலங்களில் நாங்கள் பிரான்ஸுக்கு வரலாமா, வந்து வாழலாமா, வேலை செய்யலாமா, அகதி அந்தஸ்து கேட்கலாமாண்டெல்லாம் சொல்கிறீங்க. இலங்கை தமிழ்நாட்டில் இருந்தெல்லாம் கேட்குறீங்க. நான் சொல்கிறேன், இனி வந்தால் மிக மிக கஷ்டம். அதாவது திருமணமானவர்களை தங்களுடைய துணைகளை கூப்பிடுறதுக்கு எதிர்காலத்தில் மிக கடுமையான பிரச்சனைகள் வரும், மிக கடுமையான நெருக்கடிகளை அவர்கள் எதிர்கொள்ள வேண்டும். இங்கே விசாவோட உள்ள ஆட்களை இவ்வளவு கஷ்டங்களை எதிர்நோக்கும் பொழுது நீங்கள் புதுசாக வந்து இனி விசா போட்டு எடுத்து நீங்கள் ஒரு வேலையை செய்து அது சொல்லவே முடியலை. என்ன கேட்டால் நான் சொல்லுவேன், இனி புதுசாக வர்ற ஆட்கள் வந்து இப்போதைக்கு வந்தால் மிக மிக கடுமையான சூழ்நிலைக்கு நீங்கள் முகம் கொடுக்க வேண்டி வரும். சில நேரம் கூட சொந்த பந்தங்கள் பிரான்சில் உள்ளாக்கள் நான் சொன்ன மாதிரி இதே பதில சொன்னால் ஐயோ இங்கே வந்துடாதீங்கோ கஷ்டம் அப்படி இப்படி என்றால் நீங்கள் அவர்கள் மீது கோபப்படலாம், அல்லது நீங்கள் பொறாமையில் சொல்லலாம். நானே சில இடத்துல பார்த்துருக்கிறேன், நீங்கள் அங்கே இருந்து கொண்டு எங்களையும் வர வேண்டாம்னு சொல்கிறீங்களா, அப்போ நீங்கள் வரலாம் தானே என்று. அதெல்லாம் ஒரு வெட்டி கதையான ஒரு பேச்சுகள், வேலைக்கு ஆகாது. இனி வந்தவன் 10-15 வருஷம் செட்டில் ஆகி எவ்வளோவெல்லாம் கஷ்டப்பட்டு விசா எல்லாம் எடுத்து ஏதோெல்லாம் பண்ணிட்டாங்க. இனி உங்களுக்கு ப்ரூவ் பண்ணுறதுக்காக அவங்க என்ன செய்யலாது. இங்கே உள்ள நபர்கள் எல்லாத்தையும் விட்டு போட்டு எல்லாம் வர முடியாது. அப்போ உங்களுக்கு வந்து அவர்கள் சில நேரம் சொன்னால் இனி எல்லாம் வரப்போகிற மக்களுக்கு நீங்கள் நம்ப மாட்டீங்கள், சொன்ன மாதிரி பொறாமையில் சொல்கிறாங்கன்னு சொல்லலாம். இது நான் உங்களுக்கு ஒரு பொது ஊடகம் வழியாக, எனக்கு நீங்கள் யாருன்னு தெரியாது, எவருன்னு தெரியாது, தமிழ் மக்கள் என்ற ரீதியில் உங்களோட நன்மைக்காக சொல்கிறேன். இனி வந்தீங்களே ஆனால் மிகச் சரியான கஷ்டப்படுவீங்கள். இங்கே உள்ள ஆட்கள் கூட உங்களுக்கு உதவி செய்ய முடியாத ஒரு சூழல் ஒன்று வரும். ஏனென்றால் நான் ஒன்று ரெண்டு வீடியோக்கு முதல்ல சொல்லியிருக்கிறேன், விசா இல்லாத நபர்களுக்கு டொமிசில் என்று சொல்கிற அட்ரஸ் கொடுத்ததுக்காக, அவர்களை வீட்டை வச்சிருந்ததுக்காக ஒரு சில பேருக்கு இங்கே வாழ்ந்தவர்களுக்கு, அதாவது விசா புதுப்பிக்க போகும்பொழுது ப்ரிஃபெக்சூரில் போலீஸில் விசா புதுப்பிச்சு கொடுக்கவில்லை என்ற செய்திகள் சமூக வலைத்தளங்களில் வருகிறது. நான் நிறைய செய்தி பார்த்துருக்கிறேன். அப்போ நாளைக்கு நீங்கள் வந்து உங்களை அவர்களோட வீட்டை வச்சிருந்து உங்களுக்கு விசா ஏதாவது ரிஜெக்ட் பண்ணிட்டேன்டால் நாளைக்கு இவர்களுக்கு பிரச்சனை வருகின்ற சூழல் இப்போவே வந்துட்டுது. அப்போ அந்த காரணத்தால் சொல்கிறேன், நீங்கள் பிரான்ஸுக்கு வருவதற்கு திட்டங்கள் எதுவும் வச்சிருந்தால் பல லட்சங்கள், சில பேர் கோடிகளை செலவழித்து கூட வாரீங்கள். இனி அது எதுவுமே சரி வராதுன்றது நிதர்சனமான உண்மை. நீங்கள் யாரையும் கேட்டு பார்க்கலாம், எந்த ஊடகத்தையும் பார்க்கலாம். இதுதான் இப்பத்திய சூழ்நிலை.
இங்கே உள்ளவர்களே என்ன செய்கிறது, அதாவது இங்கே வந்து தற்சமயம் விசா உள்ளபடியிலே வெளிக்கிடவே பயப்படுறாங்க. சரியான சிக்கலில் இருக்குது சூழ்நிலை. இப்போ கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ நான் சொன்ன ஒரு ஆப்பிரிக்கா நாட்டு இளைஞனை கூட வலுக்கட்டாயமாக விமான பயணிகளின் எதிர்ப்பை மீறி போலீஸ் பாதுகாப்போடு ஏற்றி போட்டாங்க என்றது நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ 7ஆம் மாதம் எல்லாரும் கண்டிப்பாக நீங்கள் வக்கோசுகளுக்கெல்லாம் விடுமுறைக்கெல்லாம் போவீங்க. ஒரு அதை நான் இதில் சொல்லணும்னு நினைக்கிறேன். சில பேர் கேட்டுக்கிறீங்க, அதாவது நான் வந்து வக்கோசுக்கு வந்து பாஸ்போர்ட்டோடையும் என்னுடைய விசா முடிஞ்சுது, அது முடிஞ்சதுக்குரிய அத்தஸ்டேஷன் தெப்போன்னு சொல்கிறோம். அதாவது அந்த முடிஞ்ச விசாவை நீங்கள் புதுப்பிக்கிறதுக்கு போட்டதுக்குரிய அந்த அத்தாட்சி பத்திரம், என்னுடைய பழைய விசா, பாஸ்போர்ட் அல்லது ரெசிபிஸை இப்போ நீங்கள் புதுப்பிக்க கொடுத்துருந்தீங்களா உங்களுக்கு 3 மாதம் 6 மாதம் பேப்பரில் அந்த விசா தந்திருப்பாங்க. அதுகளை எல்லாம் வச்சுக்கொண்டு பாஸ்போர்ட்டையும் வச்சுக்கொண்டு நான் ஊருக்கு போகலாமா வக்கோசுக்கு போகலாமான்ட்டு கன பேர் என்கிட்ட கேட்டிருக்கிறீங்க. இதில் உண்மையான சம்பவங்கள் கணக்கு நடந்திருக்குது. இலங்கைக்கு போய் என்னுடைய மாணவர்களையே பல பேர் வர மாட்டாமல் நிற்கிறோம். இலங்கையில் ஏர்போர்ட்டில் விடவில்லை. இங்கேருந்து போயிடலாம். இப்போ நீங்கள் பாஸ்போர்ட்டையும் பழைய விசாவையும் உங்களோட ரெசிபிஸே அல்லது அத்தஸ்டேஷன் டெப்போ இதெல்லாம் வச்சுக்கொண்டு நீங்கள் போகலாம். இங்கேருந்து விட்டுடலாம். ஏன்னா வெளிநாட்டு பாஸ்போர்ட்டு பிரெஞ்சு அரசாங்கம் வந்து நீங்கள் வெளியேறது தான் விரும்பும். ஆனால் இலங்கை இந்திய ஏர்போர்ட்டு வழியே வரும்பொழுது இதை வச்சுக்கொண்டு விடுறார்கள் இல்லை. எனக்கு தெரிஞ்சு 6 மாதம் கூட சில பேர் என்ன செய்யணும், வர முடியாமல் படாத பாடுபடணும். அதே போல் என்னோட பிரெஞ்சு படித்த ஒரு மாணவின்ற குடும்பம் வந்து ஒரு அவசர தேவைக்காக உடனடியாக ஸ்ரீலங்கா வந்து இப்போ ஒரு கொஞ்ச காலங்களுக்கு முதல்ல போனவே இலங்கைக்கு. ஆனால் அதிலே அந்த பிள்ளைன்ற விசா வந்து டேட் முடிஞ்சுது. அதாவது அந்த பிள்ளைன்ற அனுமதி அட்டை வந்து டேட் முடிஞ்சுது. அதை அவை பார்க்க இல்லை, சின்ன பிள்ளை தானேன்னு அவசரமாக போயிட்டுனோம். ஆனால் வரும்பொழுது இலங்கை ஏர்போர்ட்டில் விட இல்லை. ஏனென்று சொல்லி சொன்னால் டேட் முடிஞ்சுது. அது நார்மல் தான், விசாவுக்கு வந்து டேட் முடிஞ்சால் விட முடியாது என்று சொல்லிட்டோம். அப்போ இன்னும் ஒரு பிள்ளையும் கணவரும் வந்து இங்கே வந்துட்டுன்னா வேண்டாம், கணவருக்கு வேலை, மற்ற பிள்ளைக்கு கோல் போகணும், பள்ளிக்கூடம் போகணும். அப்போ மற்ற பிள்ளையை கொண்டு வர இயலாது. அந்த பிள்ளையும் அம்மாவும் பல காலமாக இப்போ அங்கே நிற்கணும். இன்னும் அதுன்னு உரிய என்ன பதில் வந்தது என்னென்று தெரியல. இதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 3 குடும்பங்களுக்கு மேலே இதே மாதிரி இன்னும் பல சம்பவங்கள். இன்னும் ஒன்று அந்த குடும்ப தலைவிக்கே வந்து கேத்து செய்யூர் வந்து முடிஞ்சிருந்தது. அதை கூட அவையில் ஒன்றும் பார்க்காம இந்த அத்து தேசியம் டெப்போ இதெல்லாம் கொண்டு போய் சரியான சிக்கல் பட்டு போய் வரமாட்டாமல் நிற்கணும். பாதி பேர் வந்துன்னா மிச்சாக்கள் நிற்கணும். அப்போ இதையும் ஒரு தகவலாக என்னுடைய மக்களுக்காக சொல்கிறேன். எக்காரணம் கொண்டும் அதாவது ரிஸ்க் இவ்வளவு ஆபத்து எடுத்து ஒரு விடுமுறை தேவையில்லை. இங்கே பிரான்ஸ்லேயே எவ்வளவோ இடங்கள் பார்க்குறதுக்கு இருக்குது. விசாவில் டேட் இருக்க வேணும், பாஸ்போர்ட் இருக்க வேணும், எல்லாமே நீங்கள் ஒழுங்கான டாக்குமெண்ட் இருந்தால் மட்டும் போங்கோ. அல்லது கடைசி வந்து திரும்ப வரமாட்டீங்கள். நீங்கள் பிரெஞ்சு எம்பசிக்கு, அதாவது குடியுரிமை பெறாமல் நீங்கள் பிரெஞ்சு எம்பசிக்கெல்லாம் போனால் செக்யூரிட்டியே உள்ளுக்கு விடவே மாட்டாங்க. நீங்கள் போகிறது உங்களுடைய சொந்த ரிஸ்கில் தான் போறீங்க. இது எல்லா நாட்டு மக்களுக்கு நடக்கு, ஸ்ரீலங்கா இந்தியா மக்களுக்கு மட்டுமில்லை, ஆப்பிரிக்கா மக்கள் கூட சமூக வலைத்தளங்களில் போடணும், அங்கே போய் நாங்கள் புளாக் பண்ணி போட்டு போய் நிற்கிறோம்னு சொல்லி நிறைய நாட்டு மக்களுக்கு பிரான்சில் இருந்து இப்படி இதே சூழலில் போகிறாக்களுக்கு நிறைய சம்பவங்கள் நடக்குது. வரமாட்டீங்கள். மிக மிக முக்கியமான ஒரு தகவல். முடிஞ்ச வரைக்கும் இது ஒரு முக்கியமான விடயம், எல்லா மக்களுக்கும் இதை ஒருக்கா தெரியப்படுத்தி விடுங்கோ. கடைசி வந்து France எந்த வகையிலையும் திரும்ப வர்றதுக்கு உதவி செய்யவே செய்யாது. நீங்கள் அங்கே தான் நிற்க வேண்டி வரும் வாழ்நாள் முழுக்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு விடயத்தை நான் உங்களுக்கு சொல்லணும். இந்த என்னுடைய இந்த kisho TV என்ற யூடியூப் சேனல் வாயிலாக என்னுடைய இந்த kisho TV என்ற இந்த யூடியூப் சேனல் வந்து என்னுடைய சமூகம் சார்ந்து என்னுடைய இனம் சார்ந்து என்னென்ன விடயமெல்லாம் நான் மக்களுக்கு நான் பார்க்குறேனோ கேட்குறேனோ எனக்கு என்னெல்லாம் தெரிஞ்சதோ இந்த யூடியூப் சேனல் மூலமாக நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். ஏதோ ஒரு வழியிலே அது என்னுடைய சமூகத்துக்கு ஒரு முன்னேற்றமாயும் அல்லது ஒரு பயனுள்ளதாயும் அல்லது ஒரு திருந்துவதற்காகவாயும் அந்த தகவல்கள் இருக்கும். அந்த வகையில் நான் சென்ற வாரம் போன கிழமை வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிருந்தேன். நான் அங்கே வந்து இந்த வெளிநாட்டு பழங்கள், அந்த ஃப்ரீ எக்ஸோட்டிக் அந்த வெளிநாட்டு பழங்கள் விற்கிற பகுதிக்குள்ளே போனால் அங்கே வந்து ஒரு தமிழ் குடும்பம் வந்திருந்தவே, ஒரு 50-45 வயது அப்படி இருக்கும். அந்த ஆணும் பெண்ணும் வந்திருந்தவே. அப்போ கணவனும் மனைவியும் தான். அப்போ அவையில் என்ன அப்போ நான் பார்த்து கொண்டிருந்தேன். அப்போ அவை என்ன செய்யணும் என்றால் போய் எல்லா பொருட்களை வாங்கினோம். அந்த ரம்புட்டான் பழம் தெரியும் தானே உங்களுக்கு, ரம்புட்டான் பழ பகுதிக்குள்ளே வரணும். ஏன்டா அது வந்து வெளிநாட்டு பழங்கள் விற்கிற பகுதி. அந்த ரம்புட்டான் பழ பகுதிக்குள்ளே வந்து அதில் ஒரு 3-4 பழத்தை வந்து அந்த பெண் என்ன செய்கிறாண்டா உடைச்சி சாப்பிட்றா. நான் பார்த்து கொண்டு என்ன நான் இவைகள் இப்படி செய்யணும் நான் சொல்லணுன்றதுக்காக நான் பார்த்து கொண்டு நான். அப்போ இவ என்ன செய்யணும், கிட்டத்தட்ட ஒரு 3 பழம் உடைச்சி சாப்பிட்டேன். ரம்புட்டான் பழம் வந்து இங்கே வந்து விலை ஓகே தானே. அப்போ அது ஒரு 3 பழம் எடுத்து சாப்பிட்டா. எடுத்து சாப்பிட்டாலும் பரவாயில்லை, என்ன செய்தாண்டா அந்த பழத்தின் கோதருக்கு தானே தோல், அந்த தோல்களை வந்து அந்த பழ சைட்டிலேயே அதிலேயே வச்சுட்டு போகணும். அப்போ வச்சுட்டு அந்த பழம் வாங்கக்கூட இல்லை. சரி, இப்போ நீங்கள் வாங்குறேன்டாலும் ஓரளவு ஏற்றுக்கொண்டிருக்கலாம், அதை எடுத்து சுவை பார்த்துட்டு வாங்க போன வேண்டும். பழம் வாங்கக்கூட இல்லை. அதுக்கு பிறகு அங்கால போயிட்டு நான் நின்று பார்த்தேன். நான் வாங்கினமான இந்த ரம்புட்டான் பழம் வாங்கவே இல்லை. இது நான் கண்ணால் கண்ட உண்மை சம்பவம். அப்போ என்னென்னா எங்களுடைய அடையாளங்களோட அப்படியே போட்டு வச்சிருக்கணும். உங்களுக்கு தெரிந்தான் தமிழ் மக்கள், அதாவது தமிழ்நாட்டு தமிழ் மக்கள், இலங்கை தமிழ் மக்கள்லாம் இப்படி எல்லாம் இங்கே பொட்டுகள் என்று சொல்லி எங்களோட கலாச்சாரம் அடையாளங்களோட தெரிகிறது. இப்படி போராக்களுக்கு எங்களுக்கு மதிப்பும் இருக்குது. ஏனென்றால் பிரெஞ்சு மக்கள் மத்தியில் எங்களோட அடையாளங்களை நாங்கள் வச்சிருக்கிறோம் என்று சொல்லி அவர்களுக்கு எங்கள் மீது, அதாவது இப்போ பொட்டு வைக்காமல் அல்லது ஒரு திருநூறு பூச்சு பூசாமல் சாதாரண மக்களாக போகிறவர்களை விட இப்படி பொட்டுகள், திருநூறு பூச்சிகள், சந்தன பொட்டுகள், அப்படி குங்கும பொட்டுகள் இப்படிலாம் வச்சு கொண்டு போகிறாக்களை வந்து இந்த பிரெஞ்சு மக்களுக்கு என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், அவைக்கு பிடிக்கும். கண்டிப்பாக கேட்பினோம், இந்த சிவப்பு பொட்டு என்ன அர்த்தத்தை குறிக்குது, கருப்பு பொட்டு என்ன அர்த்தம். ஏன்னா அது எங்களோட கலாச்சாரம் வந்து அவர்களுக்கு கொஞ்சம் பிடிக்கும். ஏன்னா ஒரு வித்தியாசமான கலாச்சாரம். அப்போ எல்லாம் வந்து எல்லாம் கேட்பார்கள். அப்போ அப்படி எங்களை வந்து மதிக்கணும். அப்படி மதிக்கும் பொழுது அதே கலாச்சார அடையாளங்களோட போய் இப்படியான வேலையை செய்கிறது ஏன்டா எல்லாம் கேமரால கண்டிப்பாக பார்த்துருப்பாங்க. உங்களுக்கு தெரியும், சூப்பர் மார்க்கெட்டுன்றது அப்படியே 100% கேமரால இருந்து என்ன செய்யப்படும், பார்க்கப்படும், கட்டாயம் பார்த்துருப்பாங்க. சரி, ஒரு 3 பழம் தானே அல்லது எதுவும் பழமையாக வாரவங்களும் என்ன செய்யலை, அதுக்கப்புறம் என்ன நடந்துன்னு தெரியல.
நானும் வந்துட்டேன்னா அவை அங்கால மற்ற பொருள் வாங்குற பகுதிக்கு போயிட்டேன். அதாவது இப்படியான வேலையில் செய்கிறதால எங்களுடைய தமிழ் சமூகத்துக்கு இது எல்லாருக்கும் வந்து பாருங்க ஒரு கெட்ட பேரொண்டை ஏற்படுத்தும். இப்போ பாருங்க, ஒரு வெளிநாட்டு குற்றவாளி எங்களை தமிழாக்கள்கிட்ட ஒரு சங்கிலியை பறிச்சிட்டாலோ ஒரு டெலிஃபோனை அடித்து பறிச்சிட்டாலோ நாங்கள் என்ன சொல்கிறோம், அந்த இனத்தை சொல்லி அந்த நாட்டை சொல்லி அவங்கள் கள்ளர் அவங்க பொல்லாதாக்கள் தானே சொல்கிறோம். அதுலேயும் எவ்வளவு நல்ல மக்கள் இருக்கலாம். அதே மாதிரி ஒரு சிலர் இப்போ இது நான் கண்ணால் கண்டது, நீங்களும் வேறு வேறு விஷயங்கள் கண்டிருந்தால் தயவு செய்து அதை கொமெண்ட்ஸில் சொல்லுங்க. அதை பார்த்து மற்ற மக்கள் மற்றாக்கள் சொல்லும் பொழுது இன்னும் ஒரு இடத்துல இப்படி தமிழ் அடையாளங்களோட எங்களுடைய அடையாளங்களோட இப்படி தமிழ் அடையாளங்களோட போய் குற்றம் செய்கிறாக்கள் வந்து இதை கொஞ்சம் இனி கொஞ்சம் குறைப்பினம். ஏனென்றால் அது ஒரு எங்களோட சமூகத்துக்கு எங்களோட இனத்துக்கே ஒரு அவப்பேர். ஆகவே நீங்களும் ஏதாவது கண்டிருந்தால் நிச்சயமாக கொமெண்ட்ஸ் வழியாக தெரிவித்து விடுங்கள். தமிழில் ஒரு பழமொழி ஒன்று இருக்குது, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் என்று சொல்வார்கள். அதே மாதிரி ஒரு ஆள் ரெண்டு பேர் செய்கிறதால எங்களுடைய அனைத்து எங்களுடைய தமிழ் சமூகத்துக்கே இது ஒரு கெட்ட பெயரையும் ஒரு அசிங்கமான பெயரையும் ஏற்படுத்தும். ஏனென்றால் அது குறிப்பாக பிரான்சில் தமிழ் சமூகம்ன்றது அதாவது கடும் உழைப்பாளிகள், நேர்மையானவர்கள், திருட்டில்லை என்று சொல்லி ஒரு நல்ல பெயரை எடுத்து வச்சுக்கிறாங்க. எங்கேன்றாலும் வேலைக்கு எதுவும் போனால் கேட்டு பாருங்க, தமிழ் என்று சொல்லி சொன்னால் உடனடியாக எடுப்பாங்களே. ஏன்னா அப்படி ஒரு நம்பிக்கையானவர்கள், உழைப்பாளிகள், முதலாளிக்கு விசுவாசமானவர்கள் என்று சொல்லி பல நல்ல பெயரை எடுத்திருக்கிறோம். அதில் இப்படி நான் சொன்ன மாதிரி ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதமன்ற மாதிரி ஒரு சில மக்கள் இந்த செயற்பாடு நிச்சயமாக அனைத்து எங்களுடைய மக்களுக்கும் ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தும். தயவுசெய்து இப்படி செய்கிற மக்கள் யாராவது பார்த்து கொண்டு இருந்தால் தயவு செய்து இனி இதை செய்யாதீங்க. சரி, நாங்கள் இனி இந்த வீடியோ என்ற இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இன்னும் ஒரு சில நாட்களில் பிரான்சினுடைய தலைவிதி என்ன மாதிரி என்று தெரிய போகுது. இதை பிரான்சில் உள்ள மக்கள் மட்டுமில்லை, பிரெஞ்சு மக்கள் மட்டுமில்லை, தமிழ் மக்கள் மட்டுமில்லை, உலகமே உற்று நோக்கி கொண்டு இருக்குது. அப்போ அது சம்பந்தமான மிக முக்கியமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சு கொள்றதுக்கு கிஷோர் ரிவியூடன் இணைந்திருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.